தோணுது. இன்றைக்கு இந்த உம்மத்து சொல்ல தவறின் காரணம் இவர்களுடைய பெற்றோர்கள் அப்படி சொல்லி வளர்க்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வரக்கூடிய தலைமுறைக்கு தக்பீர் என்றால் என்னவென்று தெரியாமல் போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், தக்பீர் முழக்கப்படுவதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இந்த தக்பீரை நீங்கள் சொல்வதனால் என்னிடத்தில் உங்களுக்கு சிறந்த பலன்கள் இருக்கிறது. அல்லாஹ்வை திடீரென்று ஒரு மனிதன் அல்லாஹ் நீதான் பெரியவன், உன்னை வணங்க வேறு யாரும் இல்லை, நீ தனித்தவன், இணை துணை இல்லாதவன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற இந்த வார்த்தைகளை குறிப்பிட்ட நாட்களில் நாம் சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுக்கு இதுல எவ்வளவு பெரிய ஆனந்தமும் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி உண்டாகுது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அது உங்களுக்கு புரியாது என்று சொல்லுவான். ஒரு அல்லாஹ்வாகிய ரப்பாகிய எனக்கு மாத்திரம்தான் அந்த சுகம் என்ன, அந்த சந்தோஷம் என்ன என்பதை நான் விளங்குகின்றது அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், மாமின் ஐயாமின் அஅலம் இந்தல்லாஹி அவலா அஹப்பு இலைஹி மின் அமலி ஃபீஹின்ன மின் ஹாதில் ஐயாமில் அஷர். துல்ஹஜ் பிறை முதல் பத்து நாளில் செய்யப்படக்கூடிய இந்த நாட்களுடைய அமல்களை விட வேற எந்த நாட்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக கிடையாது. இந்த முதல் பத்து நாள்ல மூன்று வார்த்தைகள் நாம் அவசியம் சொல்லி ஆக வேண்டும். தஹ்லீல் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ரிங்கார மாதிரி ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். இரண்டாவது தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லிக்கொண்டே இருக்கணும். மூன்றாவது தஹ்மீத், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி சொல்வதனால் தான் அல்லாஹ் இந்த நாளில் நம்மிடமிருந்து இதை தியாகமாக எடுக்கிறான் என்பதாக பெருமானார் குறிப்பிட்டார்கள். இப்ராஹிம் நபி தன் மகனை கொடுக்க முன் வந்தார்கள் அல்லவா? நமக்கு அல்லாஹ் தந்த சோதனை தெரியுமா? இந்த நாள்ல இந்த தக்பீரை நீ சொல்றியா? அல்லாஹ் ஒரு டெஸ்ட் பாருங்க, ஆட்களுக்கு தகுந்த மாதிரி சோதனை வச்சிருக்கிறான். இப்ராஹிம் நபிக்கு தன் மகனை சோதிச்சா, நமக்கெல்லாம் நாலு வார்த்தையை கொடுத்து சோதிக்கிறான், நீ சொல்றியா இல்லையா? இந்த நாலு வார்த்தையை சொல்றது பெரிய என்ன கம்பு சுத்துற காரியமா, இல்ல மலையேற காரியமா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தில் செய்ய வேண்டிய சுன்னாக்களை, ஆதாபுகளை, ஒழுக்கங்களை நாம் சொல்ல தவறிவிட்டால் வருங்காலத்தில் நாம் பெரும் கஷ்டத்திற்கு ஆளாகும் என்பதை பெருமானார் குறிப்பிடுகிறார்கள். பெருநாளுடைய ஒழுக்கத்தை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள், பெருநாள் தினத்தன்று அதிகாலையிலே எந்திரிப்பது, அதிகாலையிலே குளிப்பது, உயர்ந்த ஆடைகளை உடுத்துவது, நல்ல நறுமணங்களை பூசுவது, கண்களுக்கு சுருமாயிடுவது, நம்மிடம் இருந்திருக்கக்கூடிய உயர்ந்த காசு பணங்களை ஏழைகளுக்கு தர்மம் செய்வது, பள்ளியில ஃபஜர் ஜமாத்தாக தொழுவது, அதே போல் ஒரு வழியாக சென்று மறுவழியாக வருவது, தொழுகைக்கு சென்றதுக்கு பின்னால் அங்கு ஓதக்கூடிய குத்துபாக்களை செவிதாழ்த்தி கேட்பது, ஈத்காவுடைய மைதானத்திலே ஒருவருக்கொருவர்